யாரவன்? வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்கலான்னு பாக்குறேன்.
அம்மா நீ வித்தக்காரின்னு அதுக்கு தெரியாதுமா. நீ இப்பதான் வந்த, நீ அது வித்தக்காரின்னு உனக்கு தெரியாது. உனக்கு எப்படி தெரியுமா? நீ சின்ன வயசுல இதை விட சவப்பா இருப்பீங்க, செகப்பா கருப்பு தாளம் டெவலப் தான் போட்டு இருப்பேன்.
ஆமா,
அது போட்டு கம்பி மேல நடப்ப பாரு, இப்படியே நடப்ப.
அது அப்போ
நான் கீழ்ந்து பார்ப்பேன், மொத்தம் தெரியும்.
கீழ இருந்து பாப்பியா?
நீ அந்த கொம்புலாம் வச்சு நடப்ப, அது
ஏண்டா எதை பாப்ப?
நான் என்னன்றேன், ஏ அதெல்லாம் கேட்க
ஐயா கொம்புலாம் வச்சு நடப்பாங்களே அது ஆ மொத்தம் தெரியும் எனக்கு. அது அது பரவாயில்ல, ஒப்பா டான்ஸ் தான் இன்னும் சூப்பர், அருமையான டான்ஸ்.
நான்
ஜாக்கி ஒன்று எடுத்துக்கொண்டு சலாலாச்சி
ஆ சலால் அடிச்சு
ஏன் ஆச்சின்னு நோக்கத்துக்கா ஆடுவார். அதை விட உங்க அம்மா மியூசிக் தான் சூப்பர்.
எப்படி
இளையராஜாவை மிஞ்சிட்டாங்க. தலையில ஒரு கூடை வச்சுக்கின்னு ஒரு மியூசிக் வாசிப்பாங்க தெரியுமா உங்க அம்மா? உம்பும்பு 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 உம்பும்பு. உடனே உங்க அப்பா டிங்கிடிக்கு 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 சூப்பர் மியூசிக். அது
எங்க அம்மா எப்படி?
அது உரிமை மேலமா உம்பும்பு உம்பும்பு உம்பும்பு.
எங்க அம்மா தான் உம்பும்பு உம்பும்புன்றாளா?
ஆ மியூசிக் ஓ அது உரிமை மேலமா தேய்க்கிறதுமா.
ஏ மூடுற வாய.
உம்பும்பும். யாரு அவரே தான். ஏன் அவரை வச்சுக்கிறியா? மனசுல வச்சுங்கிறியா? ஒன்னா அதை காட்டுறேன் நான்.
யாரவன்?
அம்மா யாரும் இல்லம்மா.
தப்பாவே நினைக்கிறேன்.
ஐயோ என்னடா என்ன மென்டல் ஆக்குறாடா.
இல்ல நம்மள லூஸ் ஆக்குறா, விடக்கூடாது அவளை.
ஏ உள்ள யாராங்க?
வேற டேய்
ஆந்திரா கேரளா பாட்டு இதெல்லாமா ஒரு வேலை.
ஆந்திரா கேரளால வெளியே வந்து. ஓ
பொறப்போக்கே அவனா ஆப்பு பின்னாடி வைக்கிறான்.
யாரவன்?
அம்மா
இவன் கூட பேசினா பத்தி இருக்குறா.
என் கை ரொம்ப நாள் சில்லுன்னு வச்சிருந்துட்டான்.
அட அட நல்லா இருக்க மாட்டே குட்டி.
அம்மா எங்க அம்மா எங்க அம்மா என்ன பதினோரு மாசம் சுமந்து பெற்றார்கள்.
எந்த சக்காலத்து பெத்தாலோ. எத்தனை எத்தனை ஏட்டா பத்து தானே?
பதினோரு மாசம். ஒரு மாசம் துட்டு கிடையாது. எங்க அம்மா தள்ளி வச்சாங்க.
உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பன்னு தள்ளி வையா? எங்க தெருல எத்தி நாயோ தள்ளி வச்சுவான். சிங்கம் பரம்பரை.
யாரு காட்டுறாடி?
அப்ப வேற என்ன காட்டு
போடாது.
அம்மா இது எவ்வளோ அகலமா இல்ல இவ்வளோ அகலம் நெல் காய் போடலாம்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்ற? நெல்லு போடாத,
ஏன் வேற என்ன ப ஆனா நல்லா எட்டு அது கூட உன் கொண்ட சூப்பர்.
கொண்டே பாக்காதடா டே.
அப்ப
அது யார் அவன்? யார் அவன்?
அடா, நல்லா அதே எடுத்து எடுத்து விடுது
என்னடா அது பத்து பாக்காதுடா.
முழிக்கிறா முழிக்கிறா என்ன சொல்றது முழிக்கிறா.
பாத்தியா?
நாங்க பார்த்துட்டோமா உண்மையை சொல்லு.
அதுவும் கரெக்டா பாயிண்டா எடுத்து விடுது.
அம்மா நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவருமா?
பதுமடி பதுமடி
அடடா நாப்புலியா
அப்படின்ற பதுமை.
நான் நாவு புல்லா நாவு புல்லா.
ஆமா, நாகப்பன் பிள்ளை. ஏய், நாகப்பன் பிள்ளை நாக
ஆ ஆ அதான் அந்த பையன் தான்.
ஏண்டா டாபரு?
எப்படியா நாடி பேசாண்டி.
இல்ல அவங்க கூட பேசுங்கனாலே பாக்குறவங்கன்னா சொல்லுவாங்க.
ஆமா, என்ன சொல்லுவாங்க?
அப்படியே வித்த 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 விதமா அவங்க ஒரு கதை சொல்லிப்பாங்க.
இப்போ பேசிங்கிறாங்களே, நம்ம எங்க போய் என்ன பேசலான்னு.
பாப்பா ஊர் உலகத்துக்கு பயந்து வாழணும்.
நாளைக்கு மகளிர் கோயில லோன் வாங்குறாங்களே இல்லையோ, இதை பத்தி தான் பேசிங்க இருப்பாங்க.
பாக்குறவங்க எப்படி வேணாலும் பேசட்டுமா?
என்னன்னு
அந்த தேவடி அது போல போனா, இந்த தேவடி அது போல போனா, ஐயோ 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 ஐயோ.
நிஜமா எதையும் பேச மாட்டாங்க.
ஆமா ஆமா,
ஏன்னா என்ன கூட வந்து எப்படியானுவாங்க.
ஆமா, மெயினே நீதான்.
கும்பல்ல போட வேண்டியதான் ஒன்றும் தூக்கி கும்பல்ல தூக்கி ஒன்றும் போட வேண்டியதுதான்.
நான் என்ன வேஷத்துக்கு தான்.
ஆமாண்டா, நான் கும்பல்ல தான் போறேன்.
இல்ல வேலை இது மாட்டிச்சு, வேற எதுனா மாட்டிச்சுன்னா அவ்வளோதான்.
புறம்போக்கு.
எப்போ
இங்க வா. அவங்க கூட என்ன பேசியிருந்த?
அம்மா சும்மா தான் நின்று பேசியிருந்தேன்.
சும்மா கூட யாரா பேசுவாங்களா?
அம்மா, நானா இந்த கடையில் போய் ஆணி சின்னான்னு
ஆமா, ஒரு ஆம்பளை வந்து பேசலாம் பழகுறானா? ஏப்பா என்னத்துக்கு பாக்குற? அப்ப டென்ஷனா பேசு.
அடடடடடடடட.
என்னத்துக்கு தாங்க?
அவன் வந்து அவன் என்னன்னு வந்து எதுனா பேசுவான் தப்பா.
ஆமா,
தொட்ட பக்கத்தை புரிஞ்சு போடும் அவனுக்கு.
அச்சா கூட பார்ப்பேன், அச்சா கூட பார்ப்பேன்.
அந்த மாதிரி
அச்சா கூட பாரு, ஏன்னா உன் ஜென்மம் ஒண்ணுமே கிடையாதா?
இல்லை அது பார்க்கறேன்.
எப்ப நீங்க மாத்துறீங்க, சப்ஜெக்டே மாத்துறீங்க. அவன் யார்? அவன் அவன் கதிரவன்.
அம்மா
ஆமா,
அவன் கூட என்ன பேசிருந்த?
சும்மா தம்மா பேசுனேன், வேற என்னம்மா பேசுவா?
ஏன் அவன் துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பேசுறேன், சும்மா பேசு.
அமைதியா நீ வேற டென்ஷன் ஆக்குற.
சரி, பிபி வேற இருக்குது.
இந்த புடிச்சு பாரு. ஏம்மா பாத்தியா?
பாயில எந்த கூட நூறு பவர் இருக்குதுமா, அது ரெண்டு ஒண்ணு சேர்ந்துச்சு அட்டிக்குது பாரு.
என்ன பேசிருந்த? ஏண்டி டேய் டேய் இவ என்னென்ன பண்ற பாடுற என்ன?
தெரியும் தெரியும், அவன் உன்னை ஓட்டுறான், உன்னை வச்சு ஓட்டுறான். ம்,
அதான் என்னடி பேசிருந்த?
அம்மா அவனை நான் லவ் பண்ற காலையில அவனை திருமணம் செஞ்சுக்க போறேம்மா.
அவனை காதலிக்கிறேன்னு
காதலா காதலி எந்த பத்தில வந்தா தேவை கீழ் கடா சொன்னான்.
ஆமா
காதலா காதல் எங்கிருந்து வரும்? ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான், நோவாத தள்ளி போட்டீங்களா?
நான் என்ன சொல்றேன், ஒரு வயசுல பெரியவங்க வீட்டுல இருக்கிறாங்களா, என்ன ஏது நடக்குது எல்லாத்தையும் சொல்லணும்.
அது
அவனை காதலிக்கிறியா? அவன் தகுதி என்ன, நம்ம தகுதி என்ன?
அம்மா, காதலுக்கு வந்து ஜாதி மதம் ஏழை பணக்காரன் தகுதி பார்த்து காதல் தானா வருத்தம்மா. காதல் மனசு மனசுதாம்மா.
தானா எப்படி வேணாம், அவன் தேவையில்லை.
இந்த பார்த்தா வேணாம் அம்மா.
எனக்கு அவர் தாம்மா வேணும்.
நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
அம்மா வாய போடுமா. தகுதி தகுதின்னு சொல்றீங்க. ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க, எந்த தகுதியில தாலி கட்டி வந்து நினைச்சு பாருங்கம்மா.
என்னடா
ஆ நினைச்சா ஈரமாகணும் அவளுக்கு தெரியாது. நீ விடாத நேதுரு.
நான் என்ன சொல்றேன், அவன் தேவையில்லை.
எனக்கு அவர் தான் வேணும், அவர் தான் திருமணம் செஞ்சுப்பேன்.
ஏ பாத்திரம் மஞ்சு பிச்சை எடுக்கணும், கோத்திரம் மஞ்சு பொண்ணு எடுக்கணும்.
சூப்பர்மா, ஆயிரத்தி அறுபதுல வந்தது பழமொழி, அதே சொல்லி.
தேவையில்லைன்னா தேவையில்லைதான் அவன்.
எனக்கு அவர் தான் வேணும். நீ என்ன அதை சொல்றது? நீ என்னுடைய அரண்மனைக்கு நீ யாரு? நீ நாட்டிக்காரி.
ஆஹா ஆஹா,
நீ என்னுடைய அப்பா கருத்ததுனால நீ அந்த அரண்மனைக்கு தாலி கட்டி வந்த.
உன்னை நிறுத்தி பேச ஆரம்பிச்சு
தெரு தெருவா நாட்டி ஆடி கரகாட்ட ஆடிக்கோ, அஞ்சுக்கோ பத்துக்கோ ஒரு வேளை சாப்பாட்டுக்கோ இவ்வளவு நாள் அழிஞ்சு கதை.
நிறுத்தி எங்க அம்மா வீடு வீடா போய் அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆடினாங்களா?
ஆமாண்டா.
சவு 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 ஆடினாங்களா?
ஆமா
பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் ஆடினாங்களா? பைபாஸ் பைபாஸ் ஆடினாங்களா? சினிமா கொட்டா சினிமா கொட்டா ஆடினாங்களா?
ஆமா ஆமாண்டா
எங்க அம்மா அப்படி ஆடிக்கிறாங்க.
ஆமா, வேற வேலை என்ன எனக்கு? பைபஸ் பைபஸ் மலையில தொப்பெல்லாம் ஆடி கிடக்குற வேலைதான்.
ஆமாண்டா. எங்க அப்பா கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நடுத்தல் நின்னாங்க. ஏதோ பாவத்தை பார்த்து புண்ணியத்தை பார்த்து தாலி நான் பிச்சையா போட்டு அரண்மனைக்கு ஒரு மகாராணி ஆகிறேன்.
ஏ வாய மூடு.
வாயமுடி நீ நான் என்ன கேள்வி கேட்கறது?
ஆஹா, நட்ரா நட்ரா
என்னுடைய அப்பா கேட்கட்டும்.
ஏய், அவ என்ன பிளான்ல கேக்குறா?
தெரியல.
அவங்க அப்பா என்ன கற்பழிச்சுட்டான்ற காரணத்துல கேக்குறா.
ஆமாண்டி.
சொல்ற
அப்பா ஏய் அப்படி
ஏய் என்னடா யூன்ற?
பாவே, உங்க அப்பா ஒன்னும் கற்பழிக்கல. உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துந்த நானு, கீழே படுக்கு போட்டது நானு, பக்கத்துல படுத்து இருந்தம்மா காலை தூக்கி போட்டது நானு, கத்தந்து நாங்க ரெண்டு பேரு.
அப்பனா
இவ்வளவுதான் நடந்தது.
அடி பாவி, அப்ப எங்க அப்பா கற்பழிக்கலையா?
ஒன்னு நடக்கலாங்க. எல்லாம் சொத்துக்காக பிளான்.
அப்ப எங்க அப்பா சொல்றது உண்மைதானா?
ஆமா,
அடி பாவி, நாங்க என்ன பாவம் பண்ணோம்? நாங்க என்ன துரோகம் செஞ்சோம்? என்னுடைய குடும்பத்தை கெடுக்கிற பாவி, நீ நல்லா இருப்பே, நீ நீ நல்லாவே நீ
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையதான் எனக்கு.
குமுற.
அப்ப எங்க அப்பா
அடி பண்பாடு தெரியாத பக்கத்து காரி,
பாவி அடி நாயே
உன் பச்சோந்தி நடத்தை
துரோகி, ஆமா எப்படியா?
சொல்லாது.
அம்மா வான்மழையில் நான் நினைத்தால் பாலிலவும்
வான்மழையில் தான் நனைந்தால் பாலினவும் கரைஞ்சிடுமா?
வான்மழையில் நான் நினைத்தால்
கரைஞ்சிடுமா?
நீ வாழ்ந்ததே
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே.
ஒரு குருவி நீ வாழ்ந்ததே
என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா? அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே.
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே.
பேசாமல் போனதென்ன பாசப்புற விண்ணிலே.
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே.
என்னே தவிக்க விடலாமா? என்னே தவிக்க விடலாமா? அன்பை சுமந்து சுமந்து.
போட்ட இந்தாண்ட.
நல்லா பேச மாட்டேன்.
வா வா இது பாருமா.
நன்றி கட்ட நாயே, பேய்க்கு மாலை இறங்க வந்த நாய்க்கு மாலை இறங்குறேன்.
ஓ ஏய் ஏய் அம்மா
நன்றி கட்ட நாயே, தெரு நாயே, வெறி நாயே, உனக்கு வெறி ஆகி போய்க்குது.
அம்மா.
ஏய், நீ நடி புதுமையா எனக்கு கேக்குறது? என் மாசம் கேட்டாங்க.
ஏய் எடு டக்குன்னு எடு.
ஆமா, நீ ஒரு லோஃபர் நீ.
ஏய் அதெல்லாம் அப்புறமேட்டு பேசுக.
எப்படியா?
ஏய், சைடு ரோஸ் சைடு.
ஆ எங்க அம்மா அதுதான், நீ என்ன பண்ண போற?
ஏ டப்பா சைடு ரோஸ்.
ஏய் டோலு.
ஏய், நான் டப்பா தண்ணி டோலு, நான் டப்பா தான் நானு. உன்ன மாதிரி டோல் நான் கிடையாதுடி.
சரி விடு. மோ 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 மோ. ஏய் எடு டக்குன்னு.
டோலு ட்ரம்ஸ் டி, அடிக்கிறாங்க பாரு, டொம் டொம் ட்ரம்ஸ், அந்த ட்ரம்ஸ் டி. என்ன வந்து நீ சொல்ற?
சவுண்ட் வந்து அதை பாரு.
ஏய் போடி, அஞ்சுக்கு பத்துக்கு போறேன் போடி.
ஏமா ஏமா சுபர்மா. ஏய் சொல்லிக்கால் தேவடியா அவன் போயிட்டு போறான்.
போடி போடி லோஃபர் போடி. ஆ ஏய், இப்ப நான் சொல்ற மாதிரி நீ சொல்ற.
ஆ
என்ன சொல் சொல்ற?
அதுக்கு நான் எப்படி கேக்குறேன்?
பின்ன எப்படி எப்படி தாட்டி கூட்டுங்கிறோம்?
பதினெட்டு
பேர் இல்ல, ஊர் இல்ல.
நான் எவ்வளவு தாட்டி கூட்டுங்கிறது திருப்பான்றா.
நாயை போல பாட்டி நடுவிட்டு வச்சு பாரு, வாழை கொஞ்சம் வேலைக்கார பையனெல்லாம் போகுது. ஓ ஜென்மம் இது ஒரு குழப்பு. ஒரு ரசனை இல்லாத வேலைக்கார பையனாங்களாம் ஜதை போட்டுங்கிற பாரு. நீ நீலாம் குடும்ப பொம்பளையாய் நீ.
இப்ப நான் உன்னை வச்சுக்கிறேன் பாரு.
நல்லா இருக்குது இது கூட.
அவனை கூப்பிடு.
யார?
நீ லவ் பண்ற கதிரவன் கொள்ள பையன் கூப்பிடுறீங்க.
ஏ அவனை கூப்பிட்டா நீ எதனா பண்ணிடுவ நீ.
எனக்கு ஆபத்துங்க மாமா, அங்க வாங்கன்னு கூப்பிடு.
அவனை கூப்பிட்டாக்க நீ எதனா பண்ணிடுவ நீ.
யாய் யாய் கூப்பிட போடுமா போடு. இன்னும் போடு, இன்னும் போடு, இன்னும் ரெண்டு போடு.
பாவி பெத்த கூட கூப்பிட மாட்டேன். கூப்பிடு. கதிரவா, எனக்கு ஆபத்துங்க. ஐயோ.
ஓடு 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 வாங்க.